Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் டீ கடை ஸ்பெஷல் இனிப்பு போண்டா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா லீவில் வீட்டில் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி சமயத்தில் இந்த இனிப்பு போண்டாவை நீங்கள் சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. ரொம்பவே நல்லா சுவையாக இருக்கும். இதை நீங்கள் சுட சுடவும் சாப்பிடலாம், ஆறி போனதுக்கப்புறம் சாப்பிட்டாலும் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இப்போ வாங்க இந்த போண்டா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த போண்டா செய்கிறதுக்கு மாவு எல்லாமே அரைச்சிக்க போகிறோம். அதுக்காக ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் முதல்ல சேர்க்க போகிறது வாழைப்பழம். நல்லா பழுத்த வாழைப்பழமாக நான் வந்து பெருசாக இருக்கிறது ஒன்று சேர்த்துருக்குறேன். சின்னதாக இருந்து அப்படின்னா 2 பழம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதோடையே பார்த்தீங்கன்னா சர்க்கரை சேர்த்துக்க போகிறோம். சர்க்கரையோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி. நான் கொஞ்சம் இன்னைக்கு மீடியம் தித்திப்பாக தான் செய்ய போகிறேன். அதனால் அரை கப்பு சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் 3/4 கப்பு வரைக்கும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஆர்கானிக் சர்க்கரை எடுத்துருக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக வெள்ளை சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். கூடவே 3-3 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை தண்ணியெலாம் ஊற்றாமல் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தண்ணிலாம் எக்ஸ்ட்ரா எதுவுமே ஊற்றலை. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவு மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். கோதுமை மாவு, மைதா மாவு எது வேணால் சேர்த்துக்கலாங்க. இப்போ அடுத்ததாக அதே கப்லேயே எடுத்த கப்லேயே 3/4 கப்புக்கு கொஞ்சம் கூட ரவை சேர்த்துக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணால் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நைஸாக இருக்கிற ரவையாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இதுலேயே வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சிக்க போகிறோம். இப்போதைக்கு நான் ஒரு 1/4 கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். தேவைப்படுறப்ப எவ்வளோ ஊற்றி அரைக்கிறேன் அப்படிங்கிறத மாவு அரைச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு சொல்கிறேங்க. இப்போ நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். என்னோட மிக்சி ஜார் வந்து கொஞ்சம் மாவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் 2 தடவையாக போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். நல்லா நைஸாக அரைச்சது. மெஷரிங் கப்பில் கிட்டத்தட்ட 3/4 கப்புக்கு கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றி தான் மொத்தமாகவே அரைச்சி எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் 1/4 பேக்கிங் சோடா சேர்த்துக்க போகிறோம். பேக்கிங் சோடா வேணான்னா இந்த மாவை நீங்கள் ஒரு 5 மணி நேரம் புளிக்க வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் பேக்கிங் சோடா போடணும்னு அவசியம் கிடையாது. உடனடியாக செய்யணும் அப்படின்னா கட்டாயம் பேக்கிங் சோடா போட்டால் தான் நல்லா உங்களுக்கு ஃப்ளஃபியாக இருக்கும். இப்போ இதுலேயே ஒரு சிட்டிகை, அதாவது ஒரு 1/8 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா அடித்து கலந்து விட்டுடலாம்.
மாவு கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா அந்த இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இந்த மாவு ஒரு 5 நிமிஷம் மட்டும் அந்த ரவை வந்து ஊறுற அளவுக்கு விட்டுறலாம். அப்புறம் வந்து நம்ம போட ஆரம்பிச்சிடுவோம். அதே மாதிரி பேக்கிங் சோடா போட்டதுக்கப்புறம் மாவை ரொம்ப நேரம் ஊற வச்சிடாதீங்க. அதே மாதிரி போண்டா ரொம்ப வந்து எண்ணெய் குடித்த மாதிரி ஆகிடும். இப்போ 5 நிமிஷம் கழித்து போண்டா சுட ஆரம்பிச்சிடலாங்க. எண்ணெய் ஓரளவு மீடியம் காய்ச்சலாகவே இருக்கட்டும், ரொம்ப தக தகன்னு காய வேண்டாம். இப்போ நம்ம மொதல் போண்டா போட்டோன்னே சட்டி வந்து இருப்பு சட்டி அப்படிங்கிறனால கீழே லைட்டாக ஒட்டிக்கும். கரண்டியில் எடுத்து விட்டிங்கன்னா மேலே மிதந்து வரும். இதே மாதிரி சின்ன சின்னதாக போட்டிங்க அப்படின்னா போண்டா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பொதுவாக டீ கடையில் பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக போடுவாங்க. உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சைஸ் போட்டுக்கோங்க. இப்போ உங்களுக்கு சட்டி எத்தனை கொள்ளுதோ அதுக்கேற்ற மாதிரி எண்ணெயில் போட்டுக்கலாம். இந்த போண்டாவை பொறுத்த வரைக்கும் மிதமான தீயில தாங்க வேக வைக்கணும். ரொம்ப அதிகமான தீயில வேக வச்சிங்க அப்படின்னா வெளியில் ரொம்ப செவந்துரும், உள்ள மாவாகவே இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா செவக்கிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 4-5 நிமிஷம் வேக வச்சுருந்தேன். நல்லா செவந்து சலசலப்பெல்லாம் அடங்கிருச்சு. இப்போ ஃபஸ்ட்டு பேட்ச் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். அடுத்தடுத்து நல்லாவே உங்களுக்கு செவந்து வந்துடும். இப்போ இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். நல்லா சுட சுட சாப்பிட்றப்ப மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். ஆறி பண்ணதுக்கப்புறம் ஃபுல்லாகவே சாஃப்டாக இருக்கும், ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதே மாதிரி எல்லா போண்டாவையுமே பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு சூப்பரான இனிப்பு போண்டா ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த இனிப்பு போண்டாவை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.